இந்த ஸ்டீவியா சம்மிட்டில் யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தொழில்கள் மற்றும் வியாபாரத்தை அதிகரிக்க விரும்புகிற அனைவரும் கலந்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து வயது வரம்புன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எத்தனை பேர் கலந்து கொள்ளலாம், இதுக்கு எதுவும் டிக்கெட் விலை இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. எத்தனை பேர் கலந்து கொள்ளலாம் அப்படின்னா ஒரு மூணு விதமாக அதை வந்து பிரிச்சிருக்கோம் நம்ம. First class, second class, third கிளாஸ்னு சொல்லி. ஃபஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 3125 ரூபா செலுத்தி அவங்க வந்து புக் பண்ணிக்கணும். அதில் வந்து மொத்தமாக வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி ஆடிட்டோரியமில் வந்து மொத்தத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து 800 பேர் உட்காரலாம். ஸோ முதல் நாளைக்கு 800 பேர், ரெண்டாம் நாள் வந்து 800 பேர். இது ஃபஸ்ட் கிளாஸ் 3125 ரூபா. டோட்டலாக வந்து 1200 பேர் 2 நாள். ரெண்டாவது கிளாஸ் இரண்டாம் வகுப்பு அப்படின்னு போகும்போது வந்து ரூபாய் 1000 செலுத்தி அவங்க பதிவு பண்ணிக்கணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மாநாட்டு பந்தல்னு சொல்லி சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியுடைய ஒரு கிரவுண்டில் வந்து நம்ம வந்து செட்டப் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து மொத்தமாக வந்து 1000 ரூபா செலுத்தி ஒரு 1000 நபர்கள் பங்கு பெறலாம். அதில் மொதல் நாள் 24ஆம் தேதி 500 பேரும், ரெண்டாவது நாள் 25ஆம் தேதி ஒரு 500 பேரும் வந்து பங்கு பெறலாம். மூன்றாவது வகுப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து ஜூம் மீட்டிங்கில் வந்து நம்மளுடைய செஷன்ஸை ஃபுல்லாக வந்து நம்ம லைவ் பண்ணுவோம். நம்ம அதில் வந்து அவங்க கலந்து கொள்ளலாம். அவங்க மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடு, டிக்கெட் சார்ஜ் மட்டும் 500 ரூபா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டை புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் steviasummit.com அப்படின்ற வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா மேலே வந்து பை டிக்கெட்ஸ்னு சொல்லியிருக்கும். அந்த பை டிக்கெட்ஸில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் கேட்வேக்கு போயிடும். அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் மேலும் உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். 9629009555.